என் அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் மூன்று நான்கு ஐந்து மற்றும் பதினொன்று பனிரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஆறாம் வசனங்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் தமது சீஷர்கள் அவரிடத்தில், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்ட பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பிரதியுத்தரமாக இவைகளை கூறினார். அவை என்னவென்றால், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள் என்று தம் சீஷர்களிடம் கூறினார். இயேசு கிறிஸ்து அன்று கூறின பிரகாரமாகவே இன்று அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் காளான்கள் முளைக்கிற மாதிரி முளைத்து விட்டார்கள். காசுக்காக, பணத்திற்காக, பேருக்காக, புகழுக்காக ஊழியம் செய்கிற அநேக கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பிவிட்டார்கள். காசு கொடுத்தால் பாஸ்டர் பட்டம், டாக்டர் பட்டம், சர்ச் என்கிற பெயரில் அநேகர் பிசினஸ் நடத்துகிறார்கள். மக்களின் காணிக்கை காசை வசூல் செய்து இவர்கள் உல்லாசமாக வாழ்கிறார்கள். விலை உயர்ந்த உடைகளை அணிகிறார்கள், விலை உயர்ந்த செல்போனை பயன்படுத்துகிறார்கள், விலை உயர்ந்த கார்களை வாங்குகிறார்கள், நல்ல வசதியான பங்களோவில் குடியிருக்கிறார்கள். யாருடைய காசு இது? ஊழியம் என்கிற பெயரில் மேல்நாட்டிற்கு செல்ல வேண்டியது. ஏன் மேலே நாடுகளுக்கு மிகவும் ஆர்வமாக ஊழியத்திற்கு செல்கிறீர்கள்? நீங்கள் வாழும் நாட்டில் உள்ள எல்லா கிராமங்களுக்கும் சென்று விட்டீர்களா? ஏன் இன்னும் செல்லவில்லை? ஏன் மீன் தொட்டிகளிலிருந்து மீன்களை பிடிக்கிறீர்கள்? ஒரு சில திருச்சபைக்கு செல்லும் மக்களை குற்ற உணர்வுக்குள்ளாக்கி அவர்கள் செய்கிற ஆராதனைகள் தவறு என்று சொல்லி அந்த தொட்டியிலிருந்து மீன்களை பிடிக்க வேண்டியது. ஏன் சமுத்திரத்திற்கு சென்று மீன்களை பிடிக்கக்கூடாது?
மேலும் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் ஏன் அந்த காலத்தில் வசூல் செய்தார்கள்? மல்கியா மூன்று பத்தின் முன்பகுதியை நன்றாக வாசித்து பாருங்கள். தசமபாகம் காணிக்கை என்பது உங்களுக்கு கார் வாங்கவும் செல்போன் வாங்கவும் லேண்ட் வாங்கவும் விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குவதற்கும் அல்ல என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நம்பி வரும் கிறிஸ்தவ ஜனங்களை வஞ்சிக்காதீர்கள். புறவினத்தார் பார்த்து சிரிக்கும் அளவிற்கு நடந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் ஊழியம் என்று பண்ணுகிற அட்டூழியத்தை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். எச்சரிக்கை. மனம் திருந்தி உண்மையாய் உத்தமமாய் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணுங்கள். ஒரு சில ஊழியக்காரர்கள் எவ்வாறு ஜனங்களை வஞ்சிக்கிறார்கள் என்றால், உங்களிடம் காணிக்கை போடுவதற்கு பணம் இல்லை என்றால் உங்கள் தங்க கம்மலை கழற்றி போடுங்கள், தங்க வளையல்களை கழற்றி போடுங்கள் என்று இவைகளை வைத்து பொன் கன்றுக்குட்டி செய்யப் போகிறீர்களா? எவ்வளவு பெரிய வஞ்சனை இது! உங்களிடம் ஏமாந்து அவர்களும் தங்கள் தங்க ஆபரணங்களை கழற்றி கொடுத்துவிட்டு வீட்டிற்கு சென்ற பின் வீட்டாரிடம் அடி உதை வாங்குவது உங்களுக்கு தெரியுமா? தேவன் இப்படித்தான் காணிக்கை வசூல் செய் என்று உங்களிடம் சொல்லி இருக்கிறாரா? அவர் உங்கள் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் உற்று பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவருக்கு முன்பாக பணிந்து குனிந்து நடுங்குங்கள். சீக்கிரத்தில் தேவன் உங்களிடத்தில் நியாயம் விசாரிப்பார். உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். தேவன் தாமே உங்களிடத்தில் பேசுவாராக. அன்பு கிறிஸ்துவ ச ஜனங்களே, இப்பேற்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்கிற உண்மையான ஊழியக்காரர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை கண்டு கொண்டு அவர்கள் சபைக்கு செல்லுங்கள். வேதத்தை அதிகமாக வாசித்து தியானியுங்கள். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லி அட்டூழியம் பண்ணிக்கொண்டு உமது ஜனங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிற ஒரு சில கள்ள ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்கள் மனம் திருந்தி உமக்கு பயந்து உண்மையாய் ஊழியம் செய்வார்களாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியக்காரி, நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிவிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிடு. பலவான்களை வெட்கப்படுத்தவே பலவீனரை தேவன் தெரிந்து கொண்டாரே. ஞானவான்களை பைத்தியமாக்கவே பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொண்டாரே. பெண்ணாசை பைத்தியம், மண்ணாசை பைத்தியம், பண ஆசை பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? டான்ஸ்ல பைத்தியம், ஆடி கார்ல பைத்தியம், செல்போன்ல பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? உணவிலே பைத்தியம், உடையிலே பைத்தியம், ஊர் சுற்றும் பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? மேல் நாட்டு பைத்தியம், சிற்றின்ப பைத்தியம், வீண் பெருமை பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்?